வணக்கம், நான் Dr Venkatesh Munikrishnan. நான் ஒரு பெருங்குடல் மற்றும் மலக்குடலுக்கான சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர். இன்றைக்கி பெருங்குடல் மற்றும் மலக்குடல் பிரச்சனைக்கான முக்கியமான சிம்டம்ஸ், அறிகுறிகளை பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமாக நாலு சிம்டம்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு சிம்டம் பார்த்தீங்கன்னா ரெக்டல் ப்ளீடிங், ஆசனம் வழியாக ரத்தம் கசிவது. இது வந்து பிரைட் ரெட்டாக நீங்கள் டாய்லெட் போகும்போது உங்கள் டாய்லெட் பேனில் பார்க்கலாம், இல்லாட்டி மோஷன் போயிட்ட பிறகு டாய்லெட் டிஷ்யூ துடைக்கும் போது அதில் பிளட் ஸ்ட்ரீக்ஸ் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் மோஷன்லேயே கலந்து வந்துச்சுனாக்கா உங்கள் மோஷன் வந்து கொஞ்சம் டார்க்காக ரெட்டாக இருக்கலாம், இல்லாட்டி பிளாக்காகவும் இருக்கலாம். இந்த சிம்டம்ஸ்னால் உதாசீனப்படுத்தாதீங்க. அடுத்த முக்கியமான சிம்டம் வந்து மோஷன் உங்களுக்கு மாறி மாறி வரலாம். By which what I mean is you can have constipation, மலச்சிக்கல் ஆர் டயரியா, வயிற்றுப்போக்கா. இந்த சிம்டம் இருந்துச்சுன்னா உதாசீனப்படுத்தாதீங்க. மூணாவது முக்கியமான சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ரத்த சோகை, அனீமியா. நாலாவது வந்து வெயிட் லாஸ், உடல் எடை குறைவு. இந்த நாலு சிம்டமும் உங்களுக்கு நான் ஆறு வாரத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் டாக்டரை போய் பார்த்து அவர் உங்களை பரிசோதனை செஞ்சு தேவைப்பட்ட டெஸ்ட்டை உங்களுக்கு எழுதி கொடுப்பாரு. அதை நீங்கள் பண்ணிவிட்டு அவரை போய் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் டயக்னோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். The symptoms are very important, உதாசீனப்படுத்தாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நாலு சிம்டம் ஆறு வாரம் மேலே இருந்துச்சுன்னா உங்கள் டாக்டரை போய் பாருங்கள். Thank you.